Om Sairam. Vetrivel முருகனுக்கு அரோகரா. நம்ம சேனல் தொடங்கி இப்போ ஒரு வாரம் ஆச்சு. நான் ஏற்கனவே ஒரு பாபா மிராக்கல் கொடுத்துருக்கேன். அது கூடவே முருகனுடைய மிராக்கல் போன பதிவில் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அது உங்க எல்லாருக்குமே மெய்சிலிருக்க வச்சுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. போன பதிவிலேயே நான் சொல்லியிருந்தேன் உங்க எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி நான் அடுத்த பதிவுல வந்து முருகனுடைய அனுகூலம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அது எப்படி கிடைக்கணும், ஏன் மகாகந்த சஷ்டி விரதத்துல நமக்கு எந்த தடங்களும் இல்லாம அது நடக்கணும், முருகனுடைய அனுகூலம் பரிபூர்ணமா எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பல பேர்த்தோட கேள்வியா இருந்தது. அந்த கேள்விக்கெல்லாம் ஒரு தெளிவான விடையா தான் இந்த பதிவு இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் முதல்ல இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் இப்போ இந்த சேனல் க்ரோத்துக்கு எனக்கு உண்மையாலுமே தேவைப்படுது, உபயோகமா இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே ஒரு செகண்ட் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பிரீத்தி சோம் அப்படின்னு ஒரு செகண்ட் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னுடைய அன்றாட நிகழ்வுகளையும் என்னுடைய டெய்லி vlogsையும் நீங்க அந்த சேனல்ல பதிவு vlog-ஆ பார்க்கலாம். ஸோ மறக்காம அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. மகாகந்த சஷ்டி விரதத்தை போது எனக்கு பல பேர் சொல்லியிருந்தது இந்த மாதிரி தான், எனக்கு வந்து நான் நான் விரதம் இருக்கேன், ஆஹ் ஆனா அந்த விரதம் வந்து எனக்கு தடங்கள் ஆகிக்கிட்டே இருக்கே சிஸ்டர், நான் என்ன பண்ணட்டும், ஏன் எனக்கு ரெண்டு மூணு வருஷமா நான் இருக்கேன், ஆனா ஏன் என்னால முழுசா வந்து அந்த விரதத்தை இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லி கேக்குறவங்களுக்கு ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு நாட்கள் இருக்கும். அந்த நாட்கள்ல மட்டும் அவங்கள நினைச்சா ஆஹ் அந்த நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அந்த நாட்கள்ல மட்டும் நினைக்கிறத காட்டிலும் வருடம் பூரா நம்ம அவரை நினைக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நிக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு கேள்விக்கு தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு பதிலா சொல்ல போறேன். மகாகந்த சஷ்டி விரதத்துல நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும், எஸ் உண்மைதான். ஆனா அந்த வருடத்துல அந்த ஏழு நாட்கள் மட்டும் நம்ம முருகனை நினைச்சோம் அப்படின்னு நினைச்சு ஒன்ன கேட்கறதுக்கும் வருடம் பூரா அவரை நினைச்சு அதே வேண்டுதலை வருடம் பூரா அவருக்காக நம்ம வச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கும் இந்த வித்தியாசம் இருக்கா இல்லையா? இப்ப நம்ம யாராவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறோம், நமக்கு ஏதாவது தேவை அப்படின்னு யாருக்காவது நம்ம கூப்பிடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஏதாவது வேணும்னாதான் வர்றா அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க, இல்ல நாமளே யாரையாவது சொல்லுவோம். ஆனா அதுவே வருடம் பூரா ஒருத்தவங்க கூட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கும் போது நமக்கு அந்த கேட்கறதுல எந்த சங்கடமும் இருக்காது, கொடுக்கற அவங்களுக்கும் எந்த சங்கடமும் இருக்காது. இது மனிதனுக்கு மட்டும் இல்ல, கடவுளுக்கும் பொருந்தும். இப்ப நான் என்ன சொல்ல வர்றேன்னா, மகாகந்த சஷ்டி விரதத்தன்னைக்கு மட்டுமே நீங்க விரதம் இருந்து வேண்டுதல் வச்சு அவர் காரியத்தை சாதிக்கிறத காட்டிலும் வருடம் பூரா முருகனை நினைங்க. அப்படி வருடம் பூரா நினைக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒண்ணு என்ன அப்படின்னா செவ்வாய் விரதம். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த செவ்வாய் விரதத்தை நீங்க இன்னைக்கு இந்த நாள்ல இருந்து நீங்க கடைபிடிங்க. ஏன்னா செவ்வாய் விரதத்துக்கு ரொம்ப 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 சக்தி அதிகம். எப்படி கந்தசஷ்டி விரதத்துக்கு சக்தி அதிகமோ அதே மாதிரி செவ்வாய் விரதம் ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. இப்ப செவ்வாய்க்கிழமை நீங்க விரதம் இருக்கிறது எப்படி அப்படின்னு கே கேட்பீங்க. செவ்வாய்க்கிழமை நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்ப நான் வந்து வருடம் ஃபுல்லா முருகனை நினைக்கிறேன். இப்ப எனக்கு வந்து முருகனுடைய அனுகூலம் முழுசா பரிபூர்ணமா எனக்கு கிடைச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, நான் கந்தசஷ்டி விரதம் அன்னைக்கு மட்டும் முருகனை நினைக்கல, வருடம் பூரா அவரை நினைக்கிறேன். செவ்வாய்க்கிழமையானா நான் அவரை அவரை அவருக்கு விரதம் இருக்கேன். செவ்வாய் செவ்வாய் நான் முருகனை போய் பாக்குறேன். அவருக்கு என்னால முடிஞ்ச பத்து ரூபாய்க்கு பாலாவது வாங்கி அவருக்கு ஊத்தி அங்க உட்காந்து கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுட்டு தான் அந்த நாளைவே நான் துவங்குவேன். மென்சஸ் பீரியட் பீரியட்ஸ் இதையெல்லாம் விட்டுருங்க, லேடிஸ்க்கு வர்ற அது எனக்கு செவ்வாய்க்கிழமை வந்தா அதை நான் ஒரு கவலையாவே நினைக்க மாட்டேன். அந்த நாட்களை தவிர்த்து, மாதவிடாய் நாட்களை தவிர்த்து மத்த எல்லா செவ்வாவையும் நான் அவரை நினைச்சு அவரை போய் பாக்குறேன். வருடம் பூரா அவரை பாக்குறேன், கண் குளிர அவரை பாக்குறேன், அவரை குளிர வைக்கவும் செய்யறேன். அப்படி செஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த மகாகந்த சஷ்டி விரதம் வந்து எனக்கு கை கூடுது. இதே மந்திரத்தை தான் நான் உங்களுக்கும் சொல்லி தர்றேன். சிம்பிளா சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் மகாகந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது என்னன்னா, அது வந்து ஒரு ஜாக்பாட். உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கணும், வாழ்க்கையில வருஷம் வருஷம் ஒரு ஜாக்பாட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த ஜாக்பாட் உனக்கு அடிக்கணும், நீ அந்த ஜாக்பாட்டை வந்து ஜெயிக்கணும் வேணும் உனக்கு அப்படின்னா அதுக்கு நீ ஒரு மந்திரக்கோலை உபயோகிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த மந்திரக்கோலை நாம உபயோகிப்போமா இல்லையா? அந்த மந்திரக்கோலை நீ வருடம் பூரா உபயோகித்தால்தான் உனக்கு இந்த ஜாக்பாட் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நாம அதை உபயோகிப்போமா இல்லையா? இது உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் சிம்பிளா சொல்றேன். செவ்வாய் விரதம் அப்படிங்கிறது ஒரு மந்திர கோள், முருகன் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு மந்திர கோள். இந்த மந்திர கோளை நீங்க வருடம் பூரா உபயோகிச்சுக்கிட்டே வரணும். இத சரியா பயன்படுத்திக்கிட்டே வந்தோம் அப்படின்னா வருட கடைசியில மகாகந்த சஷ்டி விரதத்து போது அந்த ஜாக்பாட் அப்படிங்கிற மகாகந்த சஷ்டி விரதம் கண்டிப்பா நமக்கு பலனை கொடுக்கும். இது நானே அனுபவிச்சு உங்களுக்கு சொல்றது ஒண்ணு. இந்த வருஷம் ஃபுல்லா நான் செவ்வாய் விரதம் இருக்க ஆரம்பிச்சதுல இருந்து தான் எனக்கு எல்லாமே கைகூட ஆரம்பிச்சதுன்னு நான் சொல்லுவேன். இத்தனை வருடமா நான் இருந்த மகாகந்த சஷ்டி விரதத்துக்கும் இந்த வருடம் நான் இருக்கிற மகாகந்த சஷ்டி விரதத்துக்கும் எத்தனையோ வித்தியாசம் இருக்கு. அதுக்கு காரணம் இந்த ஒன்றை வருடமா நான் இருக்கிற செவ்வாய் விரதம் தான். ஏன்னா நானே இப்பதான் இருக்க ஆரம்பிக்கிறேன், அதனாலதான் அதை நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, நான் எப்படி செவ்வாய் விரதம் இருக்கேன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். மத்தபடி அவங்க உங்களுடைய விருப்பம், நீங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம். நான் இருக்கிறது செவ்வாய் அன்று நான் வந்து வெறும் வாழைப்பழம் இது மட்டும்தான் சாப்பிடுவேன். வாழைப்பழம் மட்டும்தான் சாப்பிடுவேன். ஃப்ரூட்ஸ், எல்லா வகையான ஃப்ரூட்ஸ், இளநீ, கரும்பு ஜூஸ்ன்னு ஏதோ ஒண்ணு நான் சாப்பிட்டு அந்த நாளை துவங்குவேன். செவ்வாய் செவ்வாய் காலையில முருகனை போய் பார்ப்பேன். பத்து ரூபாய்க்கு பால், கால் லிட்டர் பால் நான் வாங்கிட்டு போய் முருகனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு கோயில்ல உட்காந்து கந்தசஷ்டி க கவசத்தை படிச்சுட்டு முருகனுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு கோயில்ல இருந்து நான் கிளம்பிடுவேன். மத்தியானம் நான் சாப்பிட்டுருவேன்.
மத்தியானம் ஒரே வேளை தான் நான் விரதம் இருக்கேன். காலையில மட்டும்தான் நான் விரதம் இருக்கேன், மத்தியானம் சாப்பிடுவேன். சிலர் வந்து காலையிலயும் விரதம் இருந்து மத்தியானமும் விரதம் இருந்து ராத்திரி வந்து சாப்பிடலாம். அது உங்களுடைய விருப்பம். மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க சாப்பிடலாம். நாள் பூரா இருக்க விருப்பம் இருக்கிறவங்க இருக்கலாம். முடியாதவங்க காலையில மட்டும் விரதம் இருந்து மத்தியானம் நான் நீங்க விட்டுறலாம். நான் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். செவ்வாய்க்கிழமை கண்டிப்பா நான் தலைக்கு ஊத்துவேன். உடம்புக்கு முடியல காய்ச்சல்னா தலைக்கு ஊத்த மாட்டேன். ஆனா கோயிலுக்கு போயிருவேன். கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டுல கடைசிக்கு உட்காந்து கந்த சஷ்டி கவசம் படிச்சிருவேன். இது நான் வழக்கமா செஞ்சுக்கிட்டு இருக்க ஒண்ணு. பீரியட்ஸ் ஆயிடுச்சு, செவ்வாய்க்கிழமை என்னால விரதம் இருக்க முடியல அப்படியெல்லாம் வருத்தப்படவே மாட்டேன். நான் என்னைக்குமே எந்த செவ்வாய் எனக்குன்னு எழுதியிருக்கோ அந்த செவ்வாயில நான் விரதத்தை கடைபிடிப்பேன். அந்த வார செவ்வாய் எனக்குன்னு எழுதல, நான் வந்து மாதவிடாய் ஆயிட்டேன்னா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எனக்கு இருக்கிற செவ்வாயை நான் கரெக்டா கடைபிடிப்பேன், கடைபிடிச்சுக்கிட்டே வந்தேன். அதே போல சஷ்டி விரதம், மகா கந்த சஷ்டி விரதம் இல்லை, மாதந்தோறும் வர்ற ஒரு வளர்பிறை சஷ்டியை கரெக்டா நோட் பண்ணி வச்சு அந்த சஷ்டியை நீங்க விரதம் இருக்கலாம். செவ்வாய் விரதமும் இருந்து மாதந்தோறும் வரும் வளர்பிறை சஷ்டி அந்த நாளையும் நம்ம விரதம் இருக்கலாம். இந்த ரெண்டையுமே நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா மகாகந்த சஷ்டி விரதத்து போது உங்களுக்கு பரிபூர்ணமான அனுகூலம் கிடைக்கும். இதைத்தான் நான் வந்து மந்திர கோளுன்னு சொல்றேன். ஏன்னா அன்னைக்கு மட்டும் நம்ம போய் விரதம் இருக்கும்போது அந்த விரதத்துக்கு ஒண்ணு பலன் சக்தி அதிகம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா எனக்கு பெரும்பாலானவங்க சொன்னாங்க சொன்ன விஷயம் என்னன்னா, நானும் தான் இருக்கேன் இருந்தேன், ஆனா என்னால இருக்க முடியல, எனக்கு பசி தாங்க முடியல, மயக்கமா வந்தது, மென்சஸ் ஆயிட்டேன், வீட்டுல ஒரு கெட்டது நடந்துருச்சு, அவசரமா வெளியே போக வேண்டியது வந்தது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேர் வந்து உங்களுடைய குமுறலை என்கிட்ட சொன்னீங்க. ஏன் எங்கனால இருக்க முடியல, ஏன் எனக்கு நம்ம கந்த சஷ்டி விரதம் இருக்க முடியல அப்படின்னா, வருடந்தோறும் அந்த மகா கந்த சஷ்டி விரதம் மட்டுமே நீங்க இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஆஹ் உங்களுடைய கர்ம கர்மா படி, உங்களுடைய கர்ம வினைப்படி, உங்களுடைய கர்மாவினுடைய சர்க்குலேஷன் படி உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளவுதான் முருகர் கொடுப்பார். அதுவே நீங்க வருடம் பூரா நீங்க வந்து செவ்வாய் விரதத்தை கடைபிடிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஒவ்வொரு வாரமும் நீங்க அவரை நினைக்கும் போதும், அவருக்கு பால் ஊத்தும் போதும், அபிஷேகம் பண்ணும் போது, கந்தசஷ்டி கவசம் படிக்கும் போதும் எல்லாம் கழிஞ்சு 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 வருட கடைசியில நீங்க தூய்மையாகி கிட்டத்தட்ட எல்லா முக்காவாசியும் நீங்க பேர்ன் பண்ணிடுவீங்க. பேர்ன் பண்ணி கரெக்டா நீங்க கோலை ரீச் பண்ற இடத்துல இருப்பீங்க. அந்த நேரம் வரும்போது மகாகந்த சஷ்டி விரதம் போது எட்டா கனி உங்களுக்கு எட்டும் கனியா இருக்கும். எழுதி வச்சுக்கோங்க. வருடம் தொடங்கும் போது உங்களுக்கு எட்டா கனியா தோன்ற அந்த ஒரு பலன் வந்து உங்களுக்கு நெருங்க நெருங்க மகாகந்த சஷ்டி விரதம் நெருங்கும் போது அது எட்டும் கனி ஆயிரும். உங்களுக்கு முருகனுடைய அனுகூலம் முழுசா கிடைக்கும். அவருடைய பார்வை உங்க மேல இருக்கும். கண்டிப்பா அவர் உங்களை கண் திறந்து பார்ப்பார். அந்த அந்த சஷ்டி விரதத்துல எந்த தடங்களும் ஏற்படாது. தடங்கள் இல்லாம நீங்க விரதம் இருப்பீங்க. விரதம் இருந்து முடிஞ்சா வருடம் பூரா நீங்க என்ன கேட்டு வந்தீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு கை மேல் பலனா கிடைக்கும். இதை என்னால ஆணித்தனமா சொல்ல முடியும். ஏன்னா இதை நானே கண்கூட பார்த்து அனுபவிச்சு கடைபிடிச்சு அதனால் பலனடைஞ்சதுனாலதான் உங்களுக்கு நான் இதை வீடியோவா சொல்றேன். சோ மந்திர கோள் எது அப்படின்னா செவ்வாய் விரதம் தான். மந்திர கோளை உபயோகிங்க, அப்பதான் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கும். இது வந்து மகா கந்த சஷ்டி விரதத்தை ஒரு ஜாக்பாட்டா தான் நான் நினைச்சுக்குவேன். அதனாலதான் அந்த விரதம் எப்ப வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பேன். ஏன்னா வருடம் ஃபுல்லா அதுக்காக காத்திருந்து வருஷம் தோறும் அதுக்கு ஒரு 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 வேண்டுதல் வச்சு அதை சாதிப்பேன் பாருங்க. சாதிக்கும் போது நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் இருக்கு பாருங்க, அப்படி இருக்கும். ஏன்னா எனக்கு பசிங்கிறத உணர்வு துளி கூட இல்லை. அவருடைய அனுகூலம் நமக்கு முழுமையா இருக்கு, பரிபூர்ணமா இருக்கு அப்படிங்கிறத எப்படி உணர்ந்துக்கிறது அப்படின்னா, அந்த கந்த சஷ்டி விரதத்து போது துளி கூட பசிங்கிற உணர்வே வராதுங்க, டயர்டே ஆகாது. என்ன எல்லாரும் கேட்டீங்க, எப்படி சிஸ்டர் இப்படி ஏழு நாளும் சாப்பிடாம இருக்கீங்க, வெறும் பாலும் பழம் சாப்பிடுறீங்க, ஆனா எப்படி வீட்டுல இவ்வளவு வேலை செய்யறீங்க, குழந்தைங்களையும் பாத்துக்கிறீங்க, எப்படி இந்த எனர்ஜி கிடைக்குது? முழுசா முருகர் நமக்கு கொடுப்பார். அதுதான் முருகனுடைய சக்தி. அதுதான் அப்பதான் நம்ம தெரிஞ்சுக்கணும் முருகனுடைய அனுகூலம் நமக்கு முழுமையா இருக்குன்னு. அந்த ஏழாவது நாள் என் கனவுல வந்து உனக்கு கேட்டது கிடைக்கும், நல்லது நடக்கும், கெட்டது நடக்க இருக்கு, அவங்க கிட்ட இருந்து ஜாக்கிரதையா இரு அப்படின்னு இவ்வளவையும் சொல்லிட்டு போறாரு அப்படின்னா, வருடம் பூரா அந்த செவ்வாய் விரதம்ங்கிற மந்திர கோலை நான் சரியா பயன்படுத்தி இருக்கேன். சோ இந்த நிமிஷம் இந்த வீடியோ பாத்துக்கிட்டு இருக்கேன், இந்த நிமிஷம் இந்த வாரத்துல இருந்து இல்ல அடுத்த வாரத்துல இருந்து முடிவு பண்ணிக்கோங்க. இப்பதான் கந்த சஷ்டி விரதம் முடிஞ்சிருக்கு. இப்ப முடிஞ்ச நாள்ல இருந்து அடுத்த கந்த சஷ்டி விரதம் வரைக்கும் இந்த இந்த வாரத்துல இருந்து நான் செவ்வாய் விரதம் கடைபிடிப்பேன். செவ்வாய் அன்னைக்கு முருகனை நினைங்க, முருகனை போய் பாருங்க. போய் பார்க்க முடியல வீட்டுல நினைச்சு விரதம் இருந்து விரதம் விட்டு கந்த சஷ்டி கவசம் படிச்சு பாருங்க. நீங்க கேட்டது கிடைக்கல அப்படின்னா அப்புறம் வந்து எனக்கு கேளுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லுவேன், கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். பக்தி அப்படின்னா என்னங்க? கடவுளை நினைக்கிறது. பக்தி அப்படின்னா இந்த தீபம் ஏத்துறதும் தூபம் காட்டுறதும் பூஜை செய்யறதும் புரஸ்காரம் பண்றதும் அர்ச்சனை செய்யறதும் இது பக்தி அல்ல. நம்ம இறைவனை நினைக்கிறோமா? நினைப்பதுதான் பக்தி. பக்தியும் சக்தியும் உங்கள் செயலில் தான் இருக்கிறது, நம்மளுடைய சிந்தனையில் தான் இருக்கிறதே தவிர்த்து, இப்ப நான் போன பதிவுல சொன்ன மாதிரி என் கனவுல வந்து இப்போ ஒரு அந்த கலசத்தை கும்பிட்டு தான் இவன் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த கலச கலசத்தை எடுத்துட்டு போயிட்டா நான் நல்லா இல்லாம போயிருவேனா, நான் கெட்டு போயிருவேனா அப்படின்னா இல்ல. கடவுளுடைய சக்தி நம்ம என்ன நினைச்சு பூஜிக்கிறோமோ, நம்மளுடைய உள்ளம் சுத்தமா இருக்கா, அதுதான் பக்தி. உள்ளம் தூய்மை ஆகிறதுக்கு பெயர் தான் பக்தி. அந்த தூய்மையான உள்ளத்துல நம்ம இறைவனை உட்கார வச்சிருக்கோமா, அதுதான் பக்தியை தவிர்த்து அந்த கலசத்தில் தான் சக்தி இருக்கிறது, அந்த கலசத்தில் தான் கடவுள் இருக்கிறார் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா இல்லவே இல்லை. அந்த கலசத்தை வச்சு இவ கும்பிடுறா, அந்த கலசத்தை அதனாலதான் இவ நல்லா இருக்கா அப்படின்னு அதை எடுத்துட்டு போறதுனால நான் கெட்டு போயிடவும் மாட்டேன். இந்த கலசத்தை எடுத்துட்டு போய் நம்ம வீட்டுல வச்சா நாம நல்லா இருப்போம் அப்படின்னு நினைச்சா அதுவும் இல்லை. அந்த முருகனுடைய சக்தி அந்த கலசத்தில் இல்லை, நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கிறது. அந்த சக்தி எப்ப பிறக்கும் அப்படின்னா நம்ம அவரை நினைக்கணும், தூய்மையான மனசோட அவரை நினைக்கணும். அவரை நினைச்சு யாருக்கும் கெடுதல் வரக்கூடாது. நான் நல்லா இருக்கேன்னா என்ன மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும்.
இதை நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம மனசு தூய்மை அடையும். அந்த இடத்துல முருகன் வந்து அமர்வார், எல்லா இறைவனும் வந்து அமருவாங்க. அவங்க வந்து இருந்தாங்கன்னா சக்தி நம்ம உள்ளத்திலும் உடலிலும் தானா பிறக்கும். சக்தி வந்து உடலில் பிறந்தால் நம்ம நினைச்சது எல்லாமே நடக்கும், நம்ம கேட்டதுக்கெல்லாம் பதில் கிடைக்கும். எப்படி உங்களுக்கு இத்தனை கனவு, இத்தனை பதில், இத்தனை கடவுளுடைய அனுகூலம் அப்படின்னா நம்ம மனசுல அவரை நிறுத்துறோம். நான் மனசுல அவரை நிறுத்துறேன், உள்ளம் சுத்தமா வச்சு அவரை நான் கேட்கும் போது அதுக்கு பலன் பதில் கிடைக்கும். பூஜையோ புரஸ்காரமோ எத்தனை பூஜை வேணாலும் பண்ணிக்கோங்க, எத்தனை புரஸ்காரம் வேணாலும் பண்ணிக்கோங்க, உள்ளம் தூய்மையாக இல்லாத பட்சத்தில் அந்த பூஜைக்கு எந்த பலனும் இல்லை, அந்த பூஜைக்கு எந்த சக்தியும் இல்லை. சோ நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்த கடைபிடிங்க. இந்த நிமிஷம் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த நிமிஷத்துல இருந்து நான் செவ்வாய் விரதத்தை கடைபிடிப்பேன் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. இந்த சங்கல்பத்தை முருகன் கிட்டயே விட்டு சொல்லுங்க. வார வாரம் எனக்கு ஞாபகப்படுத்து முருகா, நான் விரதம் இருக்கணும், அதுக்கு உன்னுடைய கடைக்கண் பார்வையை கொஞ்சம் திறந்து என் மேல பாரு, உன் பார்வை எனக்கு வேணும், உன் அனுகூலம் எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி விரதத்தை தொடங்குங்க. வருடம் பூரா பாருங்க உங்களுக்கு எப்படி இதெல்லாமே நடக்குதுன்னு. வருட கடைசியில நீங்க கேக்குற ஜாக்பாட் மகாகந்த சஷ்டி விரதத்துல நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். முருகனுடைய அருள் முழுசா பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கறத என்னால ஆணித்தனமா சொல்லி சொல்லிட முடியும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, எனக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, உங்க ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இது நிறைய பேருக்கு போய் சேரும், நம்ம சேனலும் கொஞ்சம் க்ரோ ஆகும் அப்படிங்கறத உங்ககிட்ட சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோடவும் அழகான வீடியோவோடவும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.